தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணித்து பின்தங்கிய நிலையில் எங்களுடைய மக்கள் கூட்டணி என்றும் உங்களோடுதான் என்று நிரூபிக்கும் வண்ணம் நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடுகிறது. இந்த உலகத்திலேயே தமிழர்களுக்கு என்று ஒரு கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். தமிழர்களுக்காகவும் தமிழின விடுதலைக்காகவும் பேசும் ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்று இலவச கல்வி, தரமான சாலைகள், இலவச மருத்துவம், தரமான கல்வி, தூய குடிநீர் என்று பேசும் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். அதற்காக இந்த இடைத்தேர்தல் ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் சுட்டிக்காட்டிய நமது தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு இந்த முறை உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் செலுத்தி ஒரு புரட்சிகர அரசியலை இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த தேர்தலில் எங்களுக்கு தாருங்கள். சிந்தித்து இந்த முறை உங்களுடைய வாக்குகளை தரமான ஒரு வேட்பாளர் நம்மளுடைய மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் இந்த முறை செலுத்தி ஒரு புரட்சிகர தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த இடைத்தேர்தல் தரும் என்று உங்களை நம்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணித்து பின்தங்கிய நிலையில் எங்களுடைய மக்கள் கூட்டணி என்றும் உங்களோடுதான் என்று நிரூபிக்கும் வண்ணம் நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடுகிறது. இந்த உலகத்திலேயே தமிழர்களுக்கு என்று ஒரு கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். தமிழர்களுக்காகவும் தமிழின விடுதலைக்காகவும் பேசும் ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இன்று இலவச கல்வி, தரமான சாலைகள், இலவச மருத்துவம், தரமான கல்வி, தூய குடிநீர் என்று பேசும் ஒரு கட்சி, ஒரு அரசியல் கட்சி உண்டு என்றால் அது நம்முடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஒன்றுதான். அதற்காக இந்த இடைத்தேர்தல் ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் சுட்டிக்காட்டிய நமது தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு இந்த முறை உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் செலுத்தி ஒரு புரட்சிகர அரசியலை இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த தேர்தலில் எங்களுக்கு தாருங்கள். சிந்தித்து இந்த முறை உங்களுடைய வாக்குகளை தரமான ஒரு வேட்பாளர் நம்மளுடைய மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் இந்த முறை செலுத்தி ஒரு புரட்சிகர தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலிருந்து ஆரம்பிக்கும்படியான ஒரு வாய்ப்பினை இந்த இடைத்தேர்தல் தரும் என்று உங்களை நம்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடைத்தேர்தலில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவே இந்த தேர்தலை புறக்கணித்து பின்தங்கிய நிலையில் எங்களுடைய மக்கள் கூட்டணி என்றும் உங்களோடுதான் என்று நிரூபிக்கும் வண்ணம் நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தலிலும் போட்டியிடுகிறது.